இயேசு அவர்களின் மீது சாந்தி உண்டாவதாக. இவர்களை பற்றிய முஸ்லிம்களின் நிலைப்பாடுகள் என்ன என்பதை பற்றி உலகளாவிய அளவில் மக்கள் ஆச்சரியத்தையும் வியப்பையும் வெளிப்படுத்துகின்றார்கள். முஸ்லிம்கள் இயேசு அவர்களின் மீது சாந்தி உண்டாவதாக அவர்களை கண்ணியப்படுத்துகின்றார்களா? மேலும் அவர்கள் இயேசு அவர்களின் மீது சாந்தி உண்டாவதாக அவர்களுக்கு உரிய மரியாதை கொடுக்கின்றார்களா? இவர் ஒரு இறை தூதரா அல்லது இவரே ஒரு இறைவனா? இயேசு அவர்களின் மீது சாந்தி உண்டாவதாக அவர்களை பற்றி இஸ்லாத்தின் நிலைப்பாடுதான் என்ன? முஸ்லிம்களின் நிலைப்பாடுதான் என்ன? எல்லா முஸ்லிம்களும் இயேசு அவர்களின் மீது சாந்தி உண்டாவதாக அவர்களை முஸ்லீமாகவே பார்க்கின்றனர். முஸ்லிம் என்றால் என்ன? முஸ்லிம் என்ற வார்த்தையின் தாத்பரியம்தான் என்ன என்பதை பற்றி இப்பொழுது சுருக்கமாக பார்க்கலாம். முஸ்லிம் என்ற வார்த்தை இறைவனுடைய விருப்பத்திற்கு கீழ்ப்படியக்கூடியவர் என்ற அர்த்தத்தை கொண்டது. முஸ்லிம் என்ற வார்த்தையே கண்ணியமானது. இறைவனுடைய விருப்பத்திற்கு மட்டுமே முழுமையாக கீழ்ப்படியக்கூடியவர்களை முஸ்லிம் என்ற பட்டத்தை கொண்டு இறைவன் கண்ணியப்படுத்துகின்றான். இறைவன் தன்னுடைய திருமறையில் இப்படி சொல்லி காட்டுகின்றான்.
ومن أحسن قولا ممن دعا إلى الله وعمل صالحا وقال إنني من المسلمين.
எவர் அல்லாஹுவின் பக்கம் மக்களை அழைத்து தானும் நற்செயல்களை செய்து நிச்சயமாக நான் அல்லாஹுவிற்கு முற்றிலும் வழிபட்டவர்களில் ஒருவன், அதாவது முஸ்லிம்களில் ஒருவன் என்றும் கூறுகின்றாரோ அவரை விட அழகான வார்த்தையை கூறுபவர் யார்? அத்தியாயம் 41 வசனம் 33. உங்களுக்கு தெரியுமா, முஸ்லிம்களை பொறுத்தவரை அனைத்து இறை தூதர்களும் முஸ்லிம்கள்தான். இன்னும் அனைவருமே ஒரே ஏகத்துவ கொள்கையின் பக்கமே மக்களை அழைத்தார்கள். அதாவது படைப்புகளை வணங்குவதை விட்டுவிட்டு படைத்த ஒருவனையே வணங்க வேண்டும், அவனுக்கு மட்டுமே கீழ்ப்படிய வேண்டும் என்ற உயரிய ஏகத்துவ கொள்கையின் பக்கமே அழைத்தார்கள். குர்ஆனில் 25 நபிமார்களின் பெயர்களை இறைவன் சுட்டிக்காட்டியிருக்கின்றான். இந்த 25 நபிமார்களில் 5 பேர்களை உலுல் அஸ்ம், அதாவது சிறந்த இறை தூதர்களாக இறைவன் தேர்ந்தெடுத்துள்ளான். இந்த 5 பேரில் ஒருவரையே மசீஹ் என்று அழைக்கின்றான். அவர்தான் ஈசா என்ற இயேசு, அவரின் மீது சாந்தி உண்டாவதாக. உங்களுக்கு தெரியுமா, முஸ்லிம்கள் யாரும் வெறுமனே ஈசா அல்லது இயேசு என்று சொல்ல மாட்டார்கள். அதனுடன் சேர்த்து அவரின் மீது சாந்தி உண்டாவதாக என்றும் சொல்வார்கள். உங்களுக்கு தெரியுமா, முஸ்லிம்கள் இயேசு அவர்களின் மீது சாந்தி உண்டாவதாக அவர்களுக்கு உருவ வடிவம் கொடுக்க மாட்டார்கள். அவர்களால் கொடுக்கவும் முடியாது. ஏனென்றால் இது அவர்களை இழிவுபடுத்தக்கூடிய செயல் என்ற காரணத்தினால்தான். மேலும் ஒரு படம் அவர்களுக்கு பகரமாகவும் முடியாது என்ற காரணத்தினாலும் தான். இப்படித்தான் முஸ்லிம்களாகிய நாங்கள் இயேசு அவர்களின் மீது சாந்தி உண்டாவதாக அவர்களை சங்கைப்படுத்துகின்றோம். முஸ்லிம் நாடுகளில் இயேசு அவர்களின் மீது சாந்தி உண்டாவதாக அவர்கள் எத்தனை முறை கார்ட்டூனில் சித்தரிக்கப்பட்டு பார்த்திருக்கின்றீர்கள்? ஒரு முறை கூட பார்த்ததில்லை என்று சொல்வீர்கள் அல்லவா? ஏன் தெரியுமா? முஸ்லிம்களை பொறுத்தவரை இது இயேசு அவர்களின் மீது சாந்தி உண்டாவதாக அவர்களை இழிவுபடுத்தக்கூடிய ஒழுக்கக்கேடான செயலாகும். ஆனால் மேற்கத்திய நாடுகளில் பல தடவை இயேசு அவர்களின் மீது சாந்தி உண்டாவதாக பல தடவைகள் அவர்களுடைய உருவப்படம் வரையப்பட்டு சித்தரிக்கப்பட்டிருக்கிறது. உங்களுக்கு தெரியுமா, ஒரு முஸ்லிம் தான் முஸ்லிம் என்ற அடிப்படையில் இயேசு அவர்களின் மீது சாந்தி உண்டாவதாக அவர்களை நம்பிக்கை கொள்ள வேண்டும். யார் இயேசு அவர்களின் மீது சாந்தி உண்டாவதாக அவர்களின் மீது நம்பிக்கை கொள்ளவில்லையோ அவர் முஸ்லீமாகவே முடியாது. ஏக இறைவன் தன்னுடைய திருமறையில் 25 முறை இயேசு அவர்களின் மீது சாந்தி உண்டாவதாக அவர்களின் பெயரை சுட்டி காட்டியிருக்கின்றான். உங்களுக்கு தெரியுமா, அன்னை மேரி அவர்களின் பெயர் பைபிளில் மொத்தம் கிட்டத்தட்ட 18 முறையே சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் குர்ஆனை எடுத்துக்கொண்டால் மொத்தம் 32 முறை சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த அடிப்படையில் பார்த்தால் பைபிளில் அன்னை மரியம் அவர்களின் பெயர் சொல்லப்பட்டதை விட குர்ஆனில் கிட்டத்தட்ட 100% அதிகமாக சொல்லப்பட்டிருக்கிறது. உங்களுக்கு தெரியுமா, இயேசு அவர்களின் தாயார் அன்னை மேரி அவர்களுக்கு என பிரத்யேகமாக தனியொரு அத்தியாயத்தை இறைவன் குர்ஆனில் ஒதுக்கியுள்ளான். மேலும் இறை நம்பிக்கையாளர்களுக்கு உதாரணமாக 2 பெண்களை சொல்லியுள்ளான். அந்த 2 பெண்களில் ஒருவராகவும் அன்னை மேரி அவர்களை இறைவன் சுட்டிக்காட்டியுள்ளான். உங்களுக்கு தெரியுமா, உலக மக்கள் தொகையில் ஈசா என்ற இயேசு அவர்களின் பெயரை தன்னுடைய பெயராக கொண்டவர்களில் அதிகமானவர்கள் முஸ்லிம்களே. இதுதான் இஸ்லாத்தில் இயேசு அவர்களின் மீது சாந்தி உண்டாவதாக அவர்களின் நிலை. நாங்கள் அவர்களை சங்கைப்படுத்துகின்றோம், அவர்களை கண்ணியப்படுத்துகின்றோம். இயேசு அவர்களின் மீது சாந்தி உண்டாவதாக அவர்களுடைய இறைவனுக்கு வழிபடக்கூடிய விஷயத்தில், இறைவனுக்கு அஞ்சக்கூடிய விஷயத்தில் எங்களுடைய முன்மாதிரியாகவும் நாங்கள் அவர்களை ஏற்றுக்கொள்கிறோம். முஸ்லிம்கள் இயேசு அவர்களின் மீது சாந்தி உண்டாவதாக அவர்களை இறைவனின் தூதர் என்ற ஸ்தானத்தில் வைத்திருக்கிறார்கள். கண்ணியமான சகோதர சகோதரிகளே, இயேசு அவர்களின் மீது சாந்தி உண்டாவதாக அவர்களை பற்றிய இஸ்லாமியர்களின் நிலைப்பாடு என்ன என்பதை பற்றி இந்த பதிவின் மூலம் தெரிந்திருப்பீர்கள். மேலும் இயேசு அவர்களின் மீது சாந்தி உண்டாவதாக அவர்களை பற்றிய மேலும் விவரங்கள் அறிய வேண்டுமா? இன்னும் இஸ்லாத்தை பற்றிய சந்தேகங்கள் இருக்கிறதா? உங்களுடைய சந்தேகங்களை நிவர்த்தி செய்து கொள்ள வேண்டுமா? எங்களை அணுகுங்கள்.